வசனத்தில் அவன் சொல்லுகிறான், உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனத்திற்காக கொஞ்சம் திராட்சை ரசம் அருந்து கொள், மது அறிந்து கொள்ளலாம் என்று பவுல் சொல்லுகிறான். முதலாவது பொய் சொல்ல அனுமதித்தான், இப்பொழுது மது அருந்தலாம் என்று இறைவனுடைய சட்டத்தை திருத்தம் செய்கிறார். மது அருந்தக்கூடாது என்பது இறை சட்டம். அந்த இறை சட்டத்தை உடைத்தெறிகிறார் தனி மனிதனாகிய பவுல். அருமையானவர்களை சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமா, உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனத்தை கொஞ்சம் திராட்சை ரசமும் கூட்டிக்கொள். அனுபவம் உள்ளதிலே சொல்ல முடியும், ஒரு அனுபவம் உள்ளவர்கள் ஆலோசனை கொடுக்க முடியும். ஆகவே இப்படி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? சாலமோன் மிக தெளிவாக சொல்லுகிறார் நீதிமொழிகள் 31:5 சொல்லுகிறது, மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து, மதுபானம் பண்ணினால் அவர்கள் எதை மறப்பார்களாம்? இறை சட்டத்தை மறப்பார்கள் என்று இறை வேதம் சொல்லுகிறது. சாலமோனுக்கு அது வேறு வேதம். அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தை புரட்டுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், நியாயப்பிரமாணம் தேவையில்லை என்று ஒரு தனி மனிதன் சொல்லுகிறார். அப்படியானால் எதை ஃபாலோ பண்ணுவது? இறை சட்டம் தேவையில்லை என்று ஒரு தனி மனிதன் சொல்லிவிட்டான். அவன் ஒரு தீர்க்கதரிசி அல்ல, அவனுக்கு எந்த வகையும் அருளப்படவில்லை, இறை வாக்கு பெற்ற தீர்க்கதரிசியும் அல்ல. அவன் சுயமாக சொல்லுகிறான் இறை சட்டம் தேவையில்லை என்று. புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அவன் சொல்லுகிறான் தேவையில்லை. அப்படியானால் எதை பின்பற்றுவது? புதிதாக ஒரு பிரமாணத்தை உருவாக்குகிறான் பவுல். அதுதான் விசுவாச பிரமாணம். பவுல் கண்டுபிடித்த ஒரு பிரமாணம் விசுவாச பிரமாணம். விசுவாச பிரமாணம் என்றால் என்ன? சட்டங்களை கடைபிடிக்க கூடாது, இறை சட்டங்களை கடைபிடிக்க கூடாது சொல்கிறார் பவுல் என்ற ஒரு தனி மனிதன் சொல்லுகிறார். இரண்டாவது, பகுத்தறிவை பயன்படுத்தக்கூடாது. Don't use your sense which is given to you by God. பகுத்தறிவை பயன்படுத்தக்கூடாது. 3 3 6 என்பது பகுத்தறிவு, 3 3 1 என்பது பவுல் சொல்லுகிறார். 3 3 1 1 என்ன சொல்ல வேண்டும்? அதுதான் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம் என்று ஒரு விசுவாச பிரமாணத்தை விடுகிறார். கண்மூடித்தனமாக நம்ப வேண்டும். 3 3 1 இப்படி கண்மூடித்தனமாக நம்ப வேண்டும். பகுத்தறிவை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுகிறார் பவுல். ரொம்ப எளிதாக பிரமாணத்தை சொல்லுகிறார். விசுவாச பிரமாணம். என்னுடைய பாவத்தை இயேசு சுமந்தார், என்னுடைய பாவத்தை இயேசு சுமந்தார், என் பாவம் மன்னிக்கப்பட்டது, நான் சொர்க்கவாசி. எவ்வளவு எளிதாக இருக்கிறது, இவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை. என்னுடைய பாவத்தை இயேசு சுமந்தார், என் பாவம் மன்னிக்கப்பட்டது, நான் சொர்க்கவாசி. இதை விசுவாசத்தை அத்தனை பேர் பாவிகள். இதுதான் பவுல் கற்றுக் கொடுத்த விசுவாசம். இந்த விசுவாசம் குறைந்துவிடும் சில சமயங்களிலே. அதற்காகத்தான் இன்னொருவர் வருகிறார், ஆவியானவர். இது யார்? புதிதாக வருகிறார். இந்த விசுவாசத்தை தட்டி எழுப்பதற்கு, காத்துக் கொள்வதற்காக ஒருவர் வருகிறார், அவர்தான் ஆவியானவர். ஆகவே இதற்கு இன்னொரு பெயர் ஆவியின் பிரமாணம். ஆவியின் பிரமாணம் என்றால் என்ன? ஆவியின் பிரமாணம் என்றால் என்ன? இந்த ஆவியானவர் போதிக்கிறார், வழி நடத்துகிறார் என்று பவுல் தான் சொல்லுகிறார். இந்த ஆவி எதை போதிக்கிறது என்று யாராவது சொல்ல முடியுமா? சிலர் ஊழியர்கள் பேசும்போது சொல்லுகிறார், நான் அல்ல, எனக்கு இருக்க பரிசுத்த ஆவியானவரை பேசுகிறார் என்று பயமுறுத்துகிறார்கள் சபைகளிலே. என்ன பேசுகிறார்கள் எனக்கு தெரியல, நான் அதுல முங்கி எழுதுறவன். என்ன பேசுகிறது யாராவது சொல்ல முடியுமா? ஒரு ஸ்தாபனத்தின் கொள்கை விசுவாசம் இன்னொரு ஸ்தாபனத்தின் கொள்கை விசுவாசத்திற்கு மாற்றமாக இருக்கும்படி செய்கிறது இந்த ஆவியானவர் தானே. அவர் தானே உள்ளிருந்து பேசுகிறார். ஒரு சபையின் போதகர் இன்னொரு சபையின் போதகரை கடித்து குதிரை போல இப்படி பேசுகிறார் இந்த ஆவியின் ஏவுதலால். திடீரென்று அந்நிய பாஷையில பேசி தூக்கத்தில் இருக்கிறவர்களாம் என்ன செய்கிறார்கள்? கவனிக்கும்படி செய்கிறார்கள். அந்நிய பாஷை, நவமான பாஷை, பரபர பாஷை, அன்னோட்ட அப்படின்னா என்ன? அந்நிய பாஷை என்றால் என்ன? அருமையான சொல்கிறார், பாஷை அல்லது மொழி என்றால் பிறர் புரிந்து கொண்டால் தான் அது பாஷை. ஆனால் அந்நிய பாஷை என்பது யாருக்கு புரியாத ஒரு பாஷை. இந்த பாஷை குறித்து நிச்சயமாக பவுலிடம் கேள்வி மேல கேட்டிருப்பாங்க இல்லையா? பவுல் காலத்துல நம்ம இருந்தாலும் அப்படிதான் கேட்டிருப்போம். எல்லாம் பேசுறீங்க அந்நிய பாஷையில, இது என்ன சொல்லு அப்படின்னு கேட்டிருப்பான். பவுல் என்ன பண்ணிருப்பான்? என்னடா பண்ண, எல்லாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்க, எப்படி பதில் சொல்றது? யோசித்து பார்த்தான். எல்லாருடைய வாயை அடைப்பதற்கு பவுல் சொன்ன ஒரே பதில், இது தேவ பாஷை. யாராவது கேள்வி கேட்க முடியுமா? ஒரே வார்த்தையில் அடைத்து விட்டான், இது தேவ பாஷை. அன்றைக்கு நான் இருந்தால் நான் கேட்டிருப்பேன் பவுலிடம், பவுலே, இது தேவனுடைய பாஷையாக இருந்தால் தேவன் யாரிடமாவது இந்த பாஷையில் பேசியிருக்கிறாரா? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லு. தமிழ் தானே சொல்றோம். அந்நிய பாஷையில் கர்த்தர் இப்படி பேசியிருக்கிறாரா? ஆக இது தேவ பாஷையும் அல்ல, மனித பாஷையும் அல்ல. இந்த பாஷை எப்படி பேசப்படுகிறது? இந்த பாஷை பேசுகிறார்களே, இது எப்படி பேசப்படுகிறது?
When we focus our concentration towards some thought or some object in the state of such like mania, our parietal lobe of the front part of the brain is affected, a person blabbing like a recorded voice. Davidson என்ற ஒரு விஞ்ஞானி சொல்லுகிறார், கிறிஸ்தவ ஜெப கூட்டங்களில் ஜெபித்துக் கொண்டிருந்த பெண்கள் திடீரென்று அந்நிய பாஷையிலே பேச தொடங்கிய போது அவருடைய மூளைகளை ஸ்கேன் செய்து பார்த்த பொழுது அவர்களது மூளையின் முன்பகுதி பெரும்பாலும் செயல் இழந்திருப்பதாக அவர் பார்க்கிறார். இந்த சுய கட்டுப்பாட்டை மனிதனுக்கு வழங்கக்கூடிய அந்த பாரிட்டல் லோப் என்ற மூளையின் முன்பகுதி செயல் இழப்பதால் மொழி விரண்டு வரும் இந்த உளறலைத்தான் அந்நிய பாஷை என்று சொல்லுகிறார்கள். தூராதிர பர சங்கபர துரதபர பரியாத உயிஷாபா கபர பர ஷபா பாபா. The recorded voice. அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணும் இறங்காது. This is the recorded voice. இதை பயமுறுத்திக்கிட்டு என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறார்கள். இருக்கட்டும். இந்த ஆவியை பெற்ற பல ஊழியர்களின், எனக்கு இந்த ஆவி மேல சந்தேகம் வந்தது. எனக்கு எப்படி இந்த ஆவி மேல் சந்தேகம் வந்தது அப்படின்னா, I was a pastor. அதனால என்னோட லிங்க்ஸ் எல்லாமே பாஸ்டர் ஐக்கியத்துல இருக்கும். என்னை தூத்துக்குள்ள தெரியாத பாஸ்டர் இருக்க முடியாது. நான் மேடைகளில் பல பாடல்களை பாடியிருக்கிறேன், தெரியும் நிறைய பேருக்கு. எனக்கு எப்பொழுது இந்த பரிசுத்த ஆவி சொல்லுகிறார்கள் இதன் மேல் சந்தேகம் வந்தது என்றால், இந்த ஆவியை பெற்ற பல ஊழியர்களின் தவறான செயல்பாடுகள், அவர்களின் தவறான உறவுகள். நான் விசுவாசிகளை சொல்லவில்லை, கண்ணியத்துக்குரியவர்கள், உண்மையிலே விசுவாசிகள் தான், அத்தனை பேரை பாராட்டுகிறேன். ஆனால் இந்த பாஸ்டர்கள், சுவிசேஷர்கள், இவாஞ்சலிஸ்ட் அத்தனை பேரை நான் பார்த்திருக்கிறேன். என்னோட வாழ்க்கையில சந்தித்தவனை ஒருத்தனையும் நான் சொல்லவே மாட்டேன். அவ்வளவு என்னோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன், சொல்ல முடியவில்லை. அவர்களுடைய தவறான உறவுகள் தான் சிந்திக்க வைத்தது. பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறார்களே, இவர்கள் எப்படி இந்த பாவமான காரியங்களை செய்கிறார்கள்? நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா மீடியாக்களிலே, பத்திரிகை, டிவிக்கள் நீங்கள் தினந்தோறும் பார்க்கிற செய்தி தான். காவல்துறையில் இந்த பாஸ்டர் கைது செய்யப்பட்டார், அந்த பெண்ணுடன் அவர் இப்படி இருந்தார், பேய் ஓட்ட வந்த ஒரு சகோதரி கர்ப்பமானார், கடைசியில் அந்த அவரை திருமணம் செய்து இப்ப 2 பொண்டாட்டியை வைத்திருக்கிறார். நிறைய சாட்சிகள் பார்த்திருப்பீர்கள். சந்தேகம் வருமா வராதா? இப்படி ஒருவன் செய்யும் பொழுது இதை பெற்ற ஆவி, இது பரிசுத்த ஆவியா இல்லை என்ற சந்தேகம் வருமா? வராதா? யாரும் இருக்க முடியாது. அத்தனை பேருக்குள்ளும் இந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்யும். நிறைய சொல்லிட்டே போல, எனக்கு நேரம் இல்லை. எனக்கு இந்த ஆவி மேல் சந்தேகம் வந்ததால் தான் இந்த ஆவியை குறித்து ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள், பல வருடங்களாக.
5 நிமிஷம்.
பரிசுத்த ஆவியை எப்படி அறிந்து கொள்வது? 1 யோவான் 4:2 தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறார், எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், இந்த ஆவி ஒருவனுக்குள் இறங்கினால் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏதாவது சொல்லும், ஏதாவது அறிக்கை செய்தால் இது பரிசுத்த ஆவி என்று எழுதினவன் சொல்லுகிறான். ஆனால் எழுதினவன் யார் என்று தெரியவில்லை என்பதுதான் கிறிஸ்தவ அறிஞர்களின் பதில். இருக்கட்டும், யாரோ எழுதி போயிட்டாங்க. இந்த ஆவி ஒருவனுக்குள் இறங்கும் போது இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன அறிக்கையிடுகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை மேன்மைப்படுத்தி பல பாடல்களை தருகிறது. இந்த ஆவி எனக்குள் இறங்கிய போது எனக்கு ஏற்பட்ட அனுபவம், அதாவது அன்பு மிகுதியாகும் பொழுது எப்படி வார்த்தைகள் கவிதையாக கொட்டுமோ அதுபோல இந்த ஆவி எனக்குள் இறங்கிய போது அது நீர் ஊற்று பொங்கியது போல வார்த்தைகள் கவிதைகளாக வெளிப்பட்டு நீர்வீழ்ச்சி போல மனதிற்கு இனிமையான பல பாடல்கள் நீரோடை போல வந்து கொண்டே இருந்தது. பல இனிய ராகங்களில் பல பாடல்களை நான் எழுதினேன். எனது சபையில் இந்த ஆவியை பெற்றவர்கள் ஒரு 15 பேர் பாடல்கள் எழுதுவார்கள். எனது மனைவி சுமார் 3500 பாடல்களை இந்த ஆவி இறங்கியதனால் எழுதியிருக்கிறாள். நான் யோசித்து பார்த்தேன், 1 யோவான் 4:2 படி இந்த ஆவி இறங்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து சரியாகத்தான் அறிக்கையிடுகிறது. எனக்கு பலத்த சந்தேகம், அது என்ன அறிக்கை இடுகிறது என்று உற்று பார்த்தேன். இந்த ஆவியால் எழுதப்படும் பாடல்களை உற்று பார்த்தபோது பவுலின் பொய்யான கோட்பாடுகளை இந்த ஆவி உண்மைப்படுத்துகிறது. இந்த ஆவி இயேசுவை இறைவன் என்று அறிக்கை செய்கிறது. ஆனா இயேசு என்ன சொல்லியிருக்கிறார் பைபிள்ல? தன்னை இறைவன் என்று சொன்னால் முதல் கட்டளை ஞாபகப்படுத்துவார், அக்கிரம செய்கைக்காரனை என்னை விட்டு அகன்று போ. ஆனால் இந்த ஆவி இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்வதனால் எனக்கு சந்தேகம் வந்தது, இது பரிசுத்த ஆவி அல்ல, இது கர்த்தருக்கு எதிரான ஆவி, இது ஒரு பொய்யின் ஆவி என்று அறிந்து கொண்டேன். இந்த பொய்யின் ஆவி ஏன் இறங்குகிறது? உதாரணம் சொல்ல முடியாது, நேரம் இல்லாததினால் மிக சுருக்கமாக சொல்லுகிறேன். கர்த்தருடைய கட்டளைகளை மீறுவதாலும் பொய் சொல்லுவதாலும் இந்த ஆவிகள் இறங்குகிறது. இது பரிசுத்த ஆவி கிடையாது, இது பொய்யின் ஆவி. ரோமர் 3:7 படி பவுல் தன் கோட்பாட்டை பொய்களால் உருவாக்கியதை அவனே ஒப்புக்கொள்ளுகிறான். ஆகவே தான் இந்த பொய்யின் ஆவி அதை நம்புகிறவர்கள் மேல் இறங்குகிறது. ரோமன் கத்தோலிக்க பைபிளிலே 10வது அதிகாரம் 1வது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஆதாமின் பாவம் மன்னிக்கப்பட்டதாக. ஆனால் பவுல் சொல்லுகிறான், ஆதாமின் பாவம் மன்னிக்கப்படவில்லை, அதற்கு பரிகாரமாகத்தான் இயேசு ஒரு பலி பொருளாக பலியிடப்பட்டார் என்று பொய்யான செய்தி சொல்லுவதால் அதை கேட்பவர்கள் மேலும் இந்த பொய்யின் ஆவி இறங்குகிறது.
மத்தேயு 7:22 இயேசு தெளிவாக சொல்லுகிறார், தன்னை இறைவன் என்று அறிவிக்க கூடாது, அறிவித்தால் நீ சொர்க்கம் போக முடியாது, அக்கிரம செய்யக்காரன் என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே இயேசுவை இறைவன் என்று அறிவிப்பதால் இந்த பொய்யின் ஆவி இறங்குகிறது. கர்த்தர் ஒருவர் தான் கர்த்தர், இறைவன் ஒருவன் தான். அந்த கர்த்தத்துவத்தை இறைத்தன்மை களங்கப்படுத்தி திருத்துவத்தன்மையில் மனிதனாக இறைவன் அவதாரம் எடுத்தார் என்று இறைவனை கொச்சைப்படுத்துவதால், இறைத்தன்மை களங்கப்படுத்துவதால் இந்த பொய்யின் ஆவி இறங்குகிறது. கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் தேவை என்று எல்லா தீர்க்கதரிசிகளும் இருக்கிறார். இந்த தனி நியாயப்பிரமாணம் தேவையில்லை என்று கர்த்தருடைய கட்டளையை மீறுவதால் இந்த பொய்யின் ஆவி இறங்குகிறது. ஒவ்வொரு சபையிலும் முரண்பாடான போதனைகளை போதிக்கிறது. ஜின்கள் என்று சொல்லவோ, அதாவது கண்களுக்கு தெரியாத நெருப்பினால் படைக்கப்பட்டவை ஜின்கள். இந்த ஜின்கள் தான் அவர்கள் மேல் அக்கினியாக இறங்குகிறது. இதைத்தான் அவர்கள் அக்கினி அபிஷேகம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஜின்களை குறித்து திருக்குர்ஆன் சொல்லுகிறது சைத்தான்கள் என்று. அருமையானவர்களே, இது குறித்து இறுதி வேதமாகிய திருக்குர்ஆன் மூலமாக இறைவன் மிக தெளிவாக சொல்லுகிறான். திருக்குர்ஆன் 26வது அத்தியாயத்திலே 221வது வசனம் முதல் அவர் சொல்லுகிறார், சைத்தான்கள் எவர்கள் மீது இறங்குகிறார்கள் என்று நான் உனக்கு அறிவிக்கட்டுமா? நம்மிடம் சொல்லுகிறார், சைத்தான்கள் எவர்கள் மீது இறங்குகிறார்கள் என்று நான் அறிவிக்கட்டுமா? கர்த்தர் சொல்லுகிறார், இறுதி வேதமாகிய திருக்குர்ஆன் மூலமாக சொல்லுகிறார், பாவியான பொய்யர்கள் ஒவ்வொருவர் மீதும் இறங்குகின்றன. யார் மீது இறங்குகிறது? பாவியான பொய்யர்கள். இது அத்தனை பொய்கள் நிறைந்த கோட்பாடு. அந்த பொய்யர்கள், அது போதிக்கிறவர்கள், பொய்யை போதிக்கிறவர்கள் மேல் இந்த ஆவி இறங்குகிறது. இதை சைத்தான் என்று இறுதி வேதத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். சைத்தான்கள் தாம் கேள்விப்பட்டதை பொய்யர்களின் காதுகளில் போடுகின்றனர். அவர்கள் பெரும்பாலும் பொய்யர்கள் தான். என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்திருக்கிற கிறிஸ்தவர்களில் பெரும்பாலும் பொய்யர்கள் தான் இருக்கிறார்கள். உண்மையை தேடி வந்த சிலர் தான் இங்கு வந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இறுதியாக 224 வசனத்திலே சொல்லுகிறார், கவிஞர்கள் இந்த சைத்தான் இறங்கும் போது பாடல்களை அளவில்லாமல் கொடுக்கிறது, கவிஞர்களாக மாற்றுகிறது. கவிஞர்கள் இவர்களை பொய்யர்கள் தான் பின்பற்றுகிறார்கள். நிச்சயமாக இவர்கள் ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் மனங்கோண போக்கி திரிகிறார்கள் என்பதை நீ பார்க்கவில்லையா என்று இந்த பரிசுத்தாவி என்று நம்பப்படுகிறதைத்தான் இறுதி வேதமாகிய திருக்குறள் மூலமாக இறைவன் சொல்லுகிறான், இது சைத்தானுடைய ஆவி என்று. 222வது வசனத்திலே இந்த ஆவி பாவியான பொய்யர்கள் ஒவ்வொருவர் மீதும் இறங்குகின்றன. அதனால தான் அவர்கள் தாராளமாக பொய் சொல்லுகிறார்கள். எப்படி? சென்ற வாரம் உங்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது இயேசு என் வீட்டிற்கு வந்தார், என்னுடைய சோபாவில் அமர்ந்து கொண்டு என்னோடு கூட பேசினார் என்று வாய் கூசாமல் ஊழியர்கள் போதனைகளை டிவி போன்ற மீடியாக்களிலே பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, என்ன பலர் சொல்லுகிறார் சாட்சியில, இயேசு என்னிடம் வந்தார், என் வீட்டுக்கு வந்தார், என்னை தொட்டார், என்னை சுகப்படுத்தினார் என்று சொல்லக்கூடிய சாட்சிகள் ஏராளம் ஏராளம். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார் என்று அவர் சொல்லுகிறார் பைபிளிலே. மத்தேயு 24:27 இயேசு சொல்லுகிறார், மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். இயேசு எல்லாருடைய கண்களும் காணும்படியாகத்தான் வருவார். அதனால தான் அதற்கு என்ன பேரு? இரண்டாம் வருகை என்று சொல்லுகிறோம். இரண்டாம் வருகை பற்றி இவ்வளவு தெளிவாக இந்த வசனம் மூலம் இயேசு சொல்ல காரணம் என்ன? அதற்கு முன்பாக இயேசு இந்த பூமிக்கு வரவே மாட்டார் என்றுதான் அர்த்தம். ஆனால் டிவியில சொல்லுகிறார்கள், நேற்று என் வீட்டுக்கு வந்தாரு, முந்தானத்தை என் வீட்டுக்கு வந்தாரு, அந்த தங்கச்சியை பார்க்க இயேசு வந்தாரு என்று சொல்லுகிறார்கள். யார் போய் சொல்லுகிறார்கள்? இயேசு இரண்டாம் வருகையில் தான் வருவார், அதற்கு முன்பு வரவே மாட்டார். அதனால தான் அவர் தெளிவாக சொல்லுகிறார், இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாயினும் சொன்னால் நம்பாதேயுங்கள். அடுத்த வசனம் சொல்றார், மத்தேயு 24:23. ஏன்னா இப்படியெல்லாம் இவர்கள் பொய் சொல்லுவார்கள் என்று அறிந்துதான் தீர்க்கதரிசியாக இயேசு சொல்லுகிறார், இதோ இயேசு இங்கே இருக்கிறார், அது அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏன்னா கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளம் செய்வார்கள். இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை தான் வருவார், அதற்கு முன்பாக வரவே மாட்டார். அறை வீட்டுக்குள் இருக்கிற சொன்னால் நம்பாதேயுங்கள். மத்தேயு 24:26 சொல்லுகிறார், அறை வீட்டுக்குள் இருக்கிறாங்க சொன்னாலும் நம்பாதீர்கள், அவர் வரமாட்டார், இரண்டாம் வருகையில் தான் வருவார். ஆனால் இன்று நிறைய வீடுகளை ஜெப வீடு என்ற போர்வையிலே இயேசுவை ஒரு வியாபார பொருளாக வைத்து நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பொய் சொல்லி ஜனங்களை அழைப்பது நோக்கம் என்ன? ஜனங்கள் ஏதாவது அற்புதம் நடக்காதா என்று அவர்கள் வருவதற்காக தான் பொய்கள் சொல்லுகிறார்கள். அற்புதம் என்றால் என்ன என்று ஜனங்களுக்கு தெரியவில்லை. What is miracle? இயேசு உண்மையிலே ஒரு சபையில் இருந்தால், ஒரு கூட்டத்தில் இருந்தால் என்ன நடக்கும்? சப்பானி எழுப்பி நடப்பான், நடப்பான் இல்லையா? ஒரு ஊமை பேசுவான். இயேசு உண்மையிலே ஒரு சபையில் இருந்தால், ஒரு கூட்டத்தில் இருந்தால் சூமின கை சரியாகும். அதைத்தான் அவர் கல்லே கரங்களே செய்தார். பிறகு ஊமை பேசுவான், பூ விழுந்தவன் எழுப்பி நடப்பான். ஆனால் ஏதாவது நடக்கிறதா? எந்த ஒரு ஊழியக்காரன் ஒரு சப்பானியை பார்த்து சப்பானியை எழுப்பி நட என்று சொல்வதை எந்த மீடியாக்கள் பார்த்திருக்கிறீர்களா? ஒரு ஊமையை பார்த்து ஊமையை எப்படா எழுந்து என்று சொல்வதை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு சூப்பின கை உடையவனை பார்த்து இயேசு சொன்னதை போல, சூப்பின கை உடைய சகோதரா உனக்கு கை உண்டாவதாக சரியாகட்டும் என்று எந்த ஊழியக்காரன் உலகத்தில் சொல்வதை பார்த்திருக்கிறீர்களா? சொல்ல மாட்டார்கள். காரணம் என்ன? இப்படி சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக நடக்காது என்று அத்தனை ஊழியர்களுக்கும் நன்றாக தெரியும். நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய